Mahatma Gandhi அன்னை கஸ்தூரிபாய் கோவில் இருக்குது. இந்த கோவில் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, இங்கே தான் கோவில். இந்த கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினா.
தாயின் பிள்ளை அல்லவா Gandhi மகான் அல்லவா.
வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, கோவில் உலா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவது நான் சுரேஷ். கோவில் உலா சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி ஆகஸ்ட் பதினைந்து, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கிற வேலையை இன்னைக்கு நாம் வந்திருக்கிற இடம் ஒரு Gandhi ஆலயம். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி அருகே செந்தாம்பாளையம் என்ற ஊர்ல இருக்குதுங்க. மேலும் இந்த Gandhi ஆலயத்துல என்னென்ன பூஜை நடக்குது, என்ன விசேஷம் நடக்குது என்று இந்த கோயில் ஐயரான கண்ணன் ஐயர் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், என் பேர் வந்துங்க கண்ணன் ஐயருங்க. நம்ம ஈ- ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பகுதியில் செந்தாமலை கிராமத்தில் மகாத்மா Gandhi அன்னை கஸ்தூரிபாய் கோவில் இருக்குது. இந்த கோவில் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, இங்கே தான் கோவில். இந்த கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கட்டி கும்பாபிஷேகம் பண்ணினா. அதுல இருந்து தொடர்ச்சியாக வந்து காலை டெய்லி ஒரு காலை பூஜை ஓடிட்டு இருக்குது. அப்புறம் Gandhi ஜெயந்தி அன்னைக்கு விசேஷமான பூஜை வந்து ஆற்றுல போய் தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அஹ், பொங்கல்லாம் வச்சு அஹ், வழிபாடு செய்து அன்னதானம் பண்ற பிரசாதம் வந்து ஏ- ஏகப்பட்ட பேர் கிட்டத்தட்ட நூற்று நூற்றுக்கணக்கில் பொதுமக்கள் வந்து இங்கே வந்து Gandhi பார்த்துட்டு போவாங்க வச்சுக்கலாம். அந்த அன்னைக்கு நல்ல விசேஷமா இருக்கும். Gandhi அந்த அன்னைக்கு அபிஷேகம் சாமிக்கு பண்ற மாதிரியே அபிஷேகம் பண்றோம். பஞ்சாமிர்தம், பால், தயிர், இளநீர், திருமஞ்சள், ஆஹ் சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களாக கொண்டு அபிஷேகம் செய்து மகாத்மா Gandhi க்கு அலங்கார பூஜை செய்து ஆஹ் அலங்கார அன்னதான பிரசாதம் வழங்கப்படுங்க. ஆனால் அனைவருக்கும் வருஷம் ஒரு டைம். மற்றபடி டெய்லி பூஜைங்க. அந்த கோவில் கட்டின பேர் வந்துங்க பையாபரி முதலியாருங்க. இப்போ அவர் வந்து இறந்துட்டாருங்க. அவரு அவ- அவருக்கு மேல அவருடைய மகன் தங்கராசு இருக்காரு. கோவில் இன்சார்ஜ் Gandhi அறக்காட்டுற தங்கராசு ஈரோடு இருக்காருங்க. அந்த தங்கராசு வந்து கோவிலுடைய நிர்வாகம் பண்ணிட்டு அவரு தான் வந்து பூஜை பண்ற சம்பளம்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. Gandhi கோயிலுக்கு உண்டான பூஜைக்கு சம்பளம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாருங்க.
கோயிலுக்கு எப்படி வருது?
இந்த கோவிலுக்கு வர்ற வழி வந்து கோபியிலிருந்து வந்தா கவுந்தப்பாடி சலங்கபாளையங்க. கோபி ச- கவுந்தப்பாடி, கவுந்தப்பாடில இருந்து பவானீஸ்வரம் சாலையில சலங்கபாளையம், சலங்கபாளையத்துல வடக்க செந்தாமலை, செந்தாமலத்துல மகாத்மா Gandhi கோவில். பவானியில வந்தா சலங்கபாளையங்க. ச- சலங்கபாளையம் விட்டு செந்தாமலை வடக்க தேச மகாத்மா Gandhi. இங்க எல் யாரு கேட்டா அந்த கோவில் இருக்கிற இடத்த சொல்லிடுறாங்க. கோவில் தெரிய ஆளே இருக்கா வச்சுக்கோங்க.
Tamil nadu ல வேற கோயில் இருக்கு.
இந்த கோவில் வந்து இந்தியாவுல எங்கேயும் கிடையாது. தமிழ்ல இந்தியாவுல இங்க தேச மகாத்மா கல்வி கிரகம் இங்க ஒண்ணுதான். ம- மத்தபடி கேட்டீங்களா அந்த நினைவு சின்னம் தான் வச்சிருக்கிறாங்க. இங்கதான் வந்து சாமி மாரியே விக்கிரகம் வச்சு எல்லாம் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த ஊருக்காரங்க அனைவருமே.
தேனி மாவட்டத்தில் கோயில் இருக்கு.
இல்ல இல்லைங்க, கோவில் கிடையாதுங்க. அதான் வந்து எப்படின்னா ஞாபகார்த்தமா வச்சிருக்காங்க. ஆமா, நினைவு மண்டபம் மாரி வச்சிருக்காங்க வச்சுங்க. தமிழ் இந்தியாவிலே இந்த கோவில், குஜராத்துக்கு அடுத்து இங்கதான் கோவில். வேற வேற பக்கம் இருக்குது. அந்த மதுரையில கூட ஒரு பக்கம் இருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி எனக்கு தெரியலங்க. ஆனா இங்க கோயிலுங்கிறது இங்கதான் வச்சுக்கோங்க, வேற எங்கேயும் கிடையாது. இங்க வந்து இந்த மகாத்மா Gandhi கோவில் வந்து விநாயகர், சக்தீஸ்வரர், சர்வேஸ்வரி, மகா துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, ஆஹ் சனீஸ்வரர், நவகிரகம், ஆஹ் சம்கார கால பைரவர், கால பைரவர், ஆஞ்சநேயர், அனைத்து சுவாமிகள் வந்து இங்க இருக்குங்க. இங்க வந்து பிரதோஷ வழிபாடு பூஜை, அப்புறம் வந்து பௌர்ணமிக்கு வந்து அம்பாளுடைய துர்கா சரஸ்வதி அபிஷேக பூஜை, பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி ஹோம பூஜை எல்லாம் வந்து ஏற்பாடு ஆயிட்டு பண்ணிட்டு இருக்கிற வச்சுங்களேன். அதனால வந்து Gandhi கோயில்ல வந்துட்டு போறாங்க. எதிரி பண்ண யாரும் உள்ள வரமாட்டாங்க. அதெல்லாம் பண்ணாதான் வராங்க ஜனங்கள்லாம். இங்க ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் சலங்கபாளையம் கிராமம் தேச மகாத்மா Gandhi கோவில் வேற எங்கேயுமே கிடையாதுங்க. அன்னை கஸ்தூரி மகாத்மா Gandhi க்கு இங்கதான் கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து Gandhi ஜெ Gandhi ஜெயந்தி அன்னைக்கு Gandhi கஸ்தூரிபாய்க்கு மட்டும் பூஜை அபிஷேகம். மற்ற நாள் தொடர்ந்து வந்து டெய்லி தினசரி பூஜை பண்ற மாதிரி, சாமிக்கு பண்ற மாதிரி பூஜை. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு வழி கேட்டீங்களா, கவுந்தப்பாடிங்க. கவுந்தப்பாடி விட்டு சலங்கபாளையம், சலங்க செந்தாம்பாளையம். செந்தா நம்ம பேர் வந்து கண்ணன் ஐயருங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தி ஒன்பது அறுநூத்தி ஐம்பது இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணு. யாராவது கோவிலுக்கு வரணும்னா என் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி கோவிலுக்கு வரலாம் நீங்க.
பேர் நராசு, செந்தாம்பாளையம் ஊரு. வைகை என்ற பேர் கொண்டு நிலை கொண்டு மனிதன் மகாத்மா என்ற தர்ம நீதியாக வாழ வேண்டும். எல்லோருக்கும் உலகம் போராமே அவர் நிலை புகழ் அடைய வேண்டும். பிள்ளைகளுக்கு அணிதினம் மூன்று மூன்று ஆவர் துணிகளை கொடுத்து பள்ளி செய்வதற்கு அவரை நல்வழி காட்டவே பிறந்து மண்ணில் வைகை என்ற நதியில் செந்தூர் நகரில் பிறந்து எல்லோருக்கும் கோயில் கட்டி மகாத்மா என்ற தாய் என்ற கஸ்தூரி என்ற பேரும் புகழோட வாழ்வு எல்லோருக்கும் மறையாமல் பேரும் புகழ் இருக்கவே இந்த ஊரின் தத்துவத்தை எடுத்துரைக்கவே மகான் பிறந்து அவர் காலம் சென்று விட்டார். Gandhi இன் நிலை கொண்டு கோயில் அமைத்து அனுதினம் பூசை செய்து அவர் வழி சென்று எல்லோருக்கும் பெரியோர்கள் நிலைதனில் வாழ்ந்து எல்லோரும் தன் சத்திய தர்மத்தை கடைபிடிக்க சத்தியவாணி அருட்களம் உலகம் பூரா போற்றும் மகாத்மாவின் பேரும் புகழையும் அவரே மனதில் என்றுமே நினைத்து மறையாத புகழ் பெற்று அவருக்கு நினைவுடனே ஆலயம் அமைத்து அனைவரும் பூசை செய்து மகான் மகான் என்று சொல்லி அவர் மானிடர் பிறந்து இங்கு ஊரின் பெருமை காக்கவே அவர் வைகுண்டம் சென்று விட்டார். வையாபுரி என்ற முதல் தாழ் பணிந்தே சிவாய். பிள்ளையின் அருள் மொழியை கேட்டு அனுதினமே பள்ளி சென்று அவர் வந்தே மாதரம் என்ற புகழ்பாடியே மகிழ்ந்திருக்க பிள்ளை சீருடை வருஷத்தில் மூன்று அனுதினமே கொடுத்து அவர் இக்காலம் இருக்க வரையில் நல்லதை செஞ்சு எல்லோருக்கும் உணவளித்து ஊர் உலகம் சிறப்படைய வேண்டும். Gandhi மகானுடைய பேர் என்று நிலைத்திருக்க வேண்டும். மகானுடைய இது யாரும் மறவாமல் இருக்க வேண்டும். கஸ்தூர் துணை கொண்டு ராமராமத்தினுடைய அந்தியமா பெற்றவர் மானிடனாய் பிறந்து வந்து மகானாய் இருந்து நல்வழி காட்டவே உலகிலே எங்கள் சீதாராம போல கஸ்தூர்பாயும் மகான் Gandhi மகானும் பிறந்து நம்மளுக்கு எடுத்துரைக்க பாரத தாயின் புகழ் பெற்று பாரத அன்னையை பாட வைத்து மண்ணின் பெருமை காக்க வந்திருக்கும் என் மகானை கஸ்தூரி பாயுமுடனே Gandhi மகான் போற்றி போற்றி. ஐயனை அணிதினமும் நீராடியே அவரை வலம் வந்து தாழ்பணி பாதமலர் சூட்டியே அவன் அருள் பெறுவோம் அவர் புகழ் பாடியே எங்கும் மகானே Gandhi என்ற பேர் கொண்டு கண்ணன் என்ற பேர் கொண்டு எங்கள் கலியுக தீபம் என்று பாரத தாயின் பிள்ளை அல்லவா Gandhi மகான் அல்லவா. அனிதினமும் பிள்ளையின் மொழி கேட்டு அனிதினமும் பிள்ளைகள் குரல் கேட்டு பாடலை கேட்டு இந்த மொழியுடனே ரசித்திருக்கும் ஐயன் அல்லவா. பஞ்சம் இன்று பதிதாகத்தை தீர்க்கவே மண்மலையுடன் பாறை இணைப்போம் மழை நீரை சேகரிப்போம் மண்டலம் கண்டு மரங்களை வைத்து கனிபலம் படைத்து வயல்களை படைத்து உணவு படைத்து எம் வந்தே மாநிலம் என்று பாரத தாயின் புகழ் பாடியே மகிழ்ந்திருக்க எல்லோரும் அன்புடனே அன்னையை போற்றுவோம். வந்தே மாதரம் வந்தே மாதரம்.